சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்துப்பாண்டி வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஸ்டேஷனுக்கு வர சொல்லவும், அப்போ வந்து சண்முகமும் பரணி வீரா இவங்க மூணு பேருமே வந்து அங்கே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அப்போ என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது கௌதமோட ஃப்ரெண்டு மூணு பேரையும் வந்து அவங்க வந்து பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க மூணு பேர்ட்டையும் விசாரிக்கும் போது, ஆமாம் நாங்கள் கௌதமோட ஃப்ரெண்டு தான், அது மட்டும் இல்லாமல் சிவபாலனை கல்யாணத்தன்னைக்கு நாங்கள் தான் வந்து தூக்கிட்டு வந்து நாங்கள் வந்து அடைச்சி வச்சோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே சண்முகம் வந்து ரொம்பவே கோபத்தோடு இருக்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, நீங்களாம் ஒரு வாழக்கூடிய பசங்க தானே, எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டவும், அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, இவனுங்கெல்லாம் அப்படிதான், கௌதமோட சேர்ந்தாக்கி எப்படி இருக்கும், அவன் எவ்வளோ மோசமானவன், பணக்காரனோட சேருது, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரிக்கு கும்மால் அடிக்க வேண்டியது, அதோட முடியுதா, அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ண வேண்டியது, இதுதான் இவங்களோட இதை, இவங்களுக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வந்து வாழ்றதுக்கெல்லாம் இவங்களுக்கு கிடையாது, இப்படிதான் நாசமா இவனுங்களும் போய் சுத்து உள்ளப்பட்டவங்களுக்கும் வந்து கஷ்டம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்து வந்து அவங்க சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க, நாளைக்கு அதாவது கோர்ட்ல வந்து இந்த மாதிரிக்கு நீங்க என்ன நடந்த உண்மையோ அதை மட்டும் நீங்க சொன்னா போறோம், கௌதம் யாரு, அவனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம், அது மட்டும் இல்லாம கௌதமோட கல்யாணத்தன்னைக்கு என்ன நடந்துச்சுது, சிவபாலனை நீங்க எதுக்காக தூக்கிட்டு போனீங்க அப்படின்னு நான் கேட்கிற கேள்விக்கு அன்னைக்கு நடந்த உண்மையை மட்டும் நீங்க சொன்னாலே போறோம் அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தோம்னா பரணி வந்து முத்துப்பாண்டிட்ட ஒரு லெட்டர்ல ஒரு விஷயத்தை பத்தி எழுதி கொடுக்கவும், அப்போ முத்துப்பாண்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பரணி இது கட்டாயம் செஞ்சே ஆகணுமான்னு கேட்கும்போது அப்போ வந்து சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ என்ன எழுதி கொடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இங்க பாரு அது எங்களுக்குள்ள விஷயம், இங்க பாரு முத்துப்பாண்டி கண்டிப்பா இது நடந்தே தீரணும், இந்த விஷயம் வேற யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துப்பாண்டி சரி அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட என்ன விஷயம் வந்து பரணி வந்து முத்துப்பாண்டிட்ட வந்து எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து வைகுண்டம் வந்து சண்முகத்தை பெருமையா பேசுறாங்க. உடனே வந்து சண்முகம் சொல்றாங்க, நான் கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி என்னை எந்த அளவுக்கு என்னை வந்து அவமானப்படுத்தி பேசினேன், இப்ப என்ன அப்படியே தலைகளை பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என்ன இல்லை சண்முகம் இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, உனக்காக பாரு அப்பா இளநீலாம் வெட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறேன், அதை குடிச்சுக்கிட்டு நாளைக்கு கோர்ட்ல இன்னும் தெம்பா நீ வாதாடு அப்படின்னு சொல்லவும், பாத்தியா நேரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு இந்த ஆள் மாறிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சண்முகம் ரூமுக்கு வரும், பரணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சரி சண்முகம் அடுத்தது நம்ம வந்து என்ன பண்ணணும், நாளைக்கு கோர்ட்ல நீ என்ன மாதிரிக்கெல்லாம் நீ விசாரிக்க போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து சண்முகம் சொல்றாங்க, எப்பவும் போல உங்க அப்பா கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, அன்னைக்கு தான் அப்பாட்ட வந்து விசாரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம இப்படி பண்ணணும், இப்போ நாளைக்கும் வந்து எங்க அப்பா கிட்ட தான் நீ வந்து விசாரிக்க போறியான்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல இல்ல உங்க அப்பாவை வச்சு நம்ம வேற ஒருத்தரை விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ல வர எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கவும் அப்ப சண்முகம் வந்து கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்து நாளைக்கு யார்கிட்ட எல்லாம் விசாரிக்க போறேன், என்ன மாதிரிக்கு விசாரிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து பேப்பர்ல எல்லாத்தையும் வந்து எழுதிட்டு இருக்கிறாங்க.
அப்போ வந்து உடனே பரணி பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது நம்ம கேட்ட கேள்விக்கும் இவன் சொல்லக்கூடிய பதிலும் ஒன்றுமே இல்லாமல் எதையோ பேப்பரில் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டான், என்ன எழுதா எழுதிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்சம் இரு பரணி அப்படின்னு சண்முகம் சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவன் என்ன பண்றானே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோட பார்க்கவும் அப்போ வந்து சண்முகம் வந்து அந்த பேப்பர்ல எழுதி முடிச்சிருந்தாங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா பரணி கிட்ட கொடுக்குறாங்க, இதை படிச்சு பாரு அப்படிங்கும்போது அப்போ நாளைக்கு யாருக்கிட்ட எல்லாம் விசாரிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து வைஜெயந்தி கிட்ட விசாரிக்க போறதா எழுதி வச்சிருக்கவும் இதுக்கும் எங்க அப்பாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்க பாரு பரணி, நான் சொல்லி இன்னும் முடிக்கல, இப்போ அந்த பேப்பர் எடுத்துட்டு நேராக என்ன பண்றோம் உன் வீட்டுக்கு போற, ஆனா வந்து நம்ம நாளைக்கு வந்து வைஜெயந்திட்ட வந்து நம்ம விசாரிக்க மாட்டோம், நம்ம கௌதம் கிட்ட தான் விசாரிக்க போறோம், ஆனா நம்ம வந்து இதுல வைஜெயந்திட்ட விசாரிக்க போற மாதிரிக்கு நான் எழுதி வச்சிருக்கிறேன், இதை நாளைக்கு வந்து அதாவது இன்னைக்கு உங்க வீட்டுக்கு போயிட்டு இதை வந்து நீ இப்படி முத்துப்பாண்டிட்ட இந்த மாதிரிக்கு விஷயத்த சொல்ற, அதுக்கு பிறகு என்ன பண்றேன்னா கண்டிப்பா உங்க அப்பா காதுல கேட்கற மாதிரிக்கு இந்த விஷயத்த வந்து நீ முத்துப்பாண்டி கிட்ட சொல்லும் போது அப்போ அவர் இந்த பேப்பர்ல என்ன எழுதி வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் எடுப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை பத்தி அப்படியே வைஜெயந்தி கிட்ட சொல்லவும் வைஜெயந்தி மேடமும் என்ன பண்ணுவாங்கன்னா நாளைக்கு அவங்க கிட்ட தான் நான் விசாரிக்க போறதா நினைப்பாங்க, ஆனா நாளைக்கு நம்ம அவங்க கிட்ட விசாரிக்க மாட்டோம், கௌதம் கிட்ட தான் விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பரணி சொல்றாங்க, என்ன சண்முகம் அப்படியே அச்சசலா லாயராவே நீ மாறிட்ட அப்படின்னு சொல்லும் போது உடனே சண்முகம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க பாரு உனக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கிறத பார்த்துட்டு நானே மிரண்டு போயிட்டேன், என்னையே அசர வச்சுட்டியே அப்படின்னு சொல்லும் போது சரி பரணி நம்மளுக்கு டைம் இல்லை, நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு, நானும் முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி அவன் வந்து அங்க என்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு நானும் சொல்லியிருந்தேன் அப்படிங்கவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரணி அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்ப சண்முகம் வந்து முத்துப்பாண்டி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உடனே முத்துப்பாண்டி சொல்றாங்க, என்ன சண்முகம் ஒரே நாள் நைட்டுலயே நீ லாயருக்கு படிச்சு நீ வந்து லாயர் பட்டமே வாங்கிட்ட போலுக்க, அந்த அளவுக்குலாம் நீ வந்து இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிற பக்காவா, அங்க பாரு நீ இப்படியே போனேன்னா கண்டிப்பா வந்து இந்த கேஸ்ல நம்ம தான் ஜெயிக்க போறோம், அது மட்டும் இல்லாம இதுல வந்து வைஜெயந்தி மேடத்தை வந்து நல்லாவே நான் ஆதாரத்தோட நீ மாட்ட வைக்க போற, எப்படி இருந்தாலும் சரிதான் உனக்கு நான் முன்னாடியே நான் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன் அப்படின்னு வந்து முத்துப்பாண்டி சண்முகத்திட்ட சொல்லவும் சரிதாண்டா உன்னுடைய புகழ்ச்சியெல்லாம் போறோம், நம்ம ஃபர்ஸ்ட் ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ அதே நேரத்தில் பரணி வந்துடவும் அப்போ பரணி வந்து அவங்க முத்துப்பாண்டிட்ட கண்ணை காட்டுறாங்க. அப்போ முத்துப்பாண்டியும் எனக்கு வந்து சண்முகம் ஃபோன் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லவும் அப்போ பரணியும் முத்துப்பாண்டியும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்போ தான் பேசுகிற மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சவுந்தர பாண்டி அவங்க வந்துருந்தாங்க. உடனே பாண்டியம்மாள் கேட்குறாங்க, என்னல திடீர்னு வந்திருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அதுதான்க்கா என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவும் அப்போ பரணியும் முத்துப்பாண்டியும் வந்து சவுந்தர பாண்டியும் பாண்டியம்மாளும் அங்கே நின்று கேட்டுட்டு இருக்கதை அவங்க பார்த்துட்டு உடனே இவங்க பேச்சை அவங்க வந்து தொடங்குறாங்க. அப்போ பரணி சொல்றாங்க, எங்க பாரு முத்துப்பாண்டி, அதான் அந்த சண்முக லாயர் ஆயிட்டாம்ல, அவன் வந்து இப்போ வந்து நாளைக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே எழுதி வச்சிருக்கிறான், இதை ஒரு தடவை உன்னை படிச்சு பார்க்க சொன்னான் அப்படின்ட்டு அந்த பேப்பரை கொடுக்கவும் உடனே முத்துப்பாண்டி சொல்றாங்க, லாயரே எழுதி வச்சாச்சுல எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு அவங்க சண்முகத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. சரி அந்த பேப்பரை அங்கேயே வை அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க சவுந்தரபாண்டி வந்து அந்த பேப்பரை பாக்குறாங்க. இங்க பாரு சனியா, அந்த பேப்பரை எப்படியாவது நைஸா நீ எடுத்துட்டு வந்துரு, சண்முகம் என்ன எழுதி வச்சிருக்கான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா பரணி வந்து சவுந்தர பாண்டி அந்த பேப்பரை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க பரணி வந்து முத்துப்பாண்டிகிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது சவுந்தர பாண்டி வந்து சனின்ட்டு சொல்கிறாங்க, சனியா அந்த பேப்பரை போய் நைஸாக எடுத்துகிட்டு வந்துரு அப்படிங்கவும் உடனே சனினும் வந்து அவங்க டைனிங் டேபிளில் தான் ரெண்டு பேருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே அவங்க வராங்க, பேப்பர் அவங்களுக்கு தெரியாமல் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சனி நினச்சிட்டு எடுத்துகிட்டு வராங்க. பரணி வந்து முத்துப்பாண்டிகிட்ட கண்ணை காட்டுறாங்க, பேப்பரை எடுத்தாச்சு அப்படின்னு. அப்போ முத்துப்பாண்டியும் வந்து அவங்க சொல்கிறாங்க ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அந்த பேப்பரை வந்து சவுந்தர பாண்டிகிட்ட கொடுக்கவும் உடனே அவங்க நினச்சிட்டாங்க இவங்களுக்கு தெரியாமல் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சவுந்தர பாண்டி வந்து படிச்சு பார்க்குறாங்க. இதை நம்ம உடனே வந்து வைஜெயந்தி மேடத்திட்ட கொண்டு கொடுக்கணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி பார்த்தோம்னா வைஜெயந்திட்ட கொண்டு கொடுக்கறதுக்காக வராங்க. அப்போ வந்து சவுந்தர பாண்டி சொல்கிறாங்க, பாத்தியாக்கா இந்த சண்முகம் எப்படிலாம் வந்து எழுதி வச்சிருக்கிறான்னு, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு கோர்ட்டில் வைஜெயந்தி மேடத்தையே விசாரிக்க போறானா, அப்போ அவன் எவ்வளோ பெரிய கில்லாடி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் நம்ம சும்மா விடுவோமா என்ன, நம்ம ஆட்டத்தை தொடங்கிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னமோ ரொம்ப அது அது புத்திசாலி தர மாதிரிக்கு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக வைஜெயந்திட்ட கொண்டு அந்த பேப்பரை கொண்டு கொடுக்கவும் அவங்க பார்க்கும்போது சிவனாண்டிட்ட கொண்டு அந்த பேப்பரை கொடுக்குறாங்க. அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, மேடம் பக்காவாக எழுதி வச்சிருக்கிறான், உண்மையை சொல்ல போனாக்கி நானே மிரண்டு போயிட்டேன், இந்த அளவுக்கு வந்து சண்முகம் நாளைக்கு உங்களே விசாரிக்க போறான்னா அது எந்த மாதிரிக்கெல்லாம் கேள்வி கேட்க போறேன்னு சொல்லிட்டு பக்காவாக எழுதி வச்சிருக்கிறான், இதை உண்மையை சொல்ல போனாக்கி நான் கூட இந்த மாதிரிலாம் யோசனை பண்ணியிருக்க மாட்டேன் அப்படிங்கவும் அவன் என்கிட்டயே வந்து வாலாட்ட ஆரம்பிச்சுட்டானா, நாளைக்கு அவனை கோர்ட்டில் வச்சு நான் பார்த்துக்கிட்டது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அடுத்த நாள் வந்து கோர்ட்டுக்கு எல்லாருமே வராங்க. அப்போ வைஜெயந்தி வந்து அவங்க நினைக்கிறாங்க, நம்ம கிட்ட தானே விசாரிக்க போறான், நான் சொல்ற பதில் இல்லை, அவனை வந்து இங்கே ஓட ஓட நான் விரட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கௌதமும் உட்காந்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டி எல்லாருமே வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க வைஜெயந்தி கிட்ட தான் விசாரிக்க போறான் சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சண்முகம் வந்து நீதிபதி கிட்ட சொல்றாங்க, நான் வந்து வைஜெயந்தி மேடத்தை நான் விசாரிக்கல, நான் வந்து கௌதம் தான் நான் விசாரிக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே சிவனாண்டி சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், சண்முகம் வந்து வைஜெயந்தி மேடத்திட்ட தான் விசாரிக்க போறதா வந்து அவன் இந்த மாதிரிக்கு எழுதியிருக்கிறான், அப்படி இருக்கும்போது எப்படி கௌதம் விசாரிக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது அப்ப நீதிபதி சொல்றாங்க, இங்க பாருங்க சிவனாண்டி, ஏற்கனவே சண்முகம் இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட சொல்லியாச்சுது, அதனால இதுல நீங்க தலையிடாதீங்க, அவர் யாரை விசாரிக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்களே விசாரிக்கட்டும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சிவனாண்டியும் வைஜெயந்தியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சவுந்தர பாண்டிக்கு ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சண்முகம் நேத்தைக்கு இப்படித்தானே அந்த பேப்பர்ல எழுதி வச்சிருந்தான், இப்ப என்னன்னா கௌதம விசாரிக்க போறதா சொல்லிட்டு இருக்கிறானே, இவனுடைய திட்டம் தான் என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அவன் பேசுறது ஒன்னா இருக்குது, கோர்ட்ல செய்யற வேலை வேற மாதிரி இருக்குது, என்ன பண்ண போறானே தெரியல அப்படிங்கும் போது அப்ப கௌதம் வந்து பயந்துகிட்டே இருக்கிறாங்க. எம்மா எனக்கு பயமா இருக்குமா அப்படிங்கும் போது நீ ஒன்னும் கவலைப்படாத போ அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா கௌதம் அங்க வாராங்க. அப்ப வந்து அவங்க சண்முகம் பார்த்தோம்னா கௌதம் கிட்ட சில கேள்வி எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியாம கௌதம் வந்து திணற ஆரம்பிக்கவும் இங்க பார்த்தோம்னா வைஜெயந்திட்ட வந்து சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் உங்களை தானே விசாரிக்க போறதா அந்த பேப்பர்ல எழுதியிருந்த அப்படிங்கவும் வைஜெயந்தி சவுந்தரபாண்டி போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. என்னய்யா நீ அவனுக்கு சப்போர்ட்டா இருக்கிறியா எனக்கு சப்போர்ட்டா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சண்முகம் என்ன மாதிரி கேள்வி கேட்க போறாங்க.